கண்ணியமான சகோதரர்களே, அன்பான வாலிபர்களே, வயோதிபர்களே, இந்த பாவத்தில் நாம் ஈடுபட்டிருக்கிறோம் என்றால் அல்லது ஈடுபடுகிறோம் என்றால் நன்றாக முதலாவது நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வோம், இது ஒரு கடன். நாம் கடன் கொடுத்தால் கடனை திருப்பி தருவார்கள், அல்லது அந்த குடும்பத்தில் யாராவது திருப்பி தருவார்கள் அவர் எடுத்தவரை இல்லாத பட்சத்திலே. இது கடன். கண்ணியமானவர்களே, யாரும் தெரியாமல் நாடு கடந்து தனிமையில் அல்லது ஊரு கடந்து யாரும் பார்க்கிறார்கள் இல்லை என்ற கண்ணோட்டத்திலே இந்த பாவத்தை செய்யலாம். ஹோட்டல்களில் தங்கி செய்யலாம், அல்லது அறைகள் எடுத்து செய்யலாம், அல்லது சுற்றுலாக்கள் சென்று செய்யலாம். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய பதிவை விட்டும் தப்ப முடியாது. அல்லாஹ் பதிவு செய்து விடுவான். இது ஒரு கடன். அந்த கடனை இவருடைய குடும்பத்திலே இருக்கக்கூடிய, பரம்பரையிலே இருக்கக்கூடிய யாராவது இந்த கடனை நிச்சயமாக நிறைவேற்றுவார்கள். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வார்களாம், இன்ன ஸினா தைனுன் லி அஹ்லிஹி. விபச்சாரம் இந்த மானக்கேடான செயல் என்பது தைனுன் லி அஹ்லிஹி, இது ஒரு கடன், இவர் குடும்பத்திற்காக வேண்டி வாங்கக்கூடிய ஒரு கடன். இதா அக்ரப்தஹு, நீ கடனை எடுத்தால் கானல் வஃபாஉ மின் அஹ்லி பைத்திக ஃபஅலம். சொல்கின்றார்கள், நிச்சயமாக நீ கடனை எடுத்தால் போன்ற குடும்பத்தில் யாராவது அந்த கடனை நிச்சயமாக திருப்பி கொடுப்பார்கள், நிறைவேற்றுவார்கள். நீ எந்த பாவத்தை செய்தாயோ அந்த பாவத்தை அதே தோட்டத்திலே அதே தோட்டத்தில் உன்னுடைய குடும்பத்திலும் அந்த பாவம் நடக்கும். அது தன்னுடைய மகளின் மூலமாக, தன்னுடைய மகனின் மூலமாக, அல்லது தன்னுடைய மனைவியின் மூலமாக, யாராவின் மூலமாக அந்த கடன் நிச்சயமாக நிறைவேற்றப்படும். அன்பான வாலிபர்களே, குறிப்பாக சொல்கிறேன், இன்று வாலிபர்கள் இதில் அதிகமாக இந்த பாவத்திலே சிக்குண்டிருக்கிறார்கள். இதிலே வெளியே வர முடியாது என்று தவிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பான சகோதரர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, முதலாவது இது ஒரு கடன் என்பதை நாம் ஒரு பொழுதும் மறந்துவிடக் கூடாது.
அன்பான பெற்றோர்களே, நாம் யோசிப்போம், இந்த எங்களுடைய ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் இந்த அளவுக்கு செல்வதற்குண்டான காரணம் என்ன தெரியுமா? நாம் செலவழித்து வாங்கி கொடுத்திருக்கக்கூடிய இந்த மொபைல் போன், இந்த கம்ப்யூட்டர், இந்த லேப்டாப், ஏனைய இதர சாதனங்களின் மூலமாக இந்த சாதாரண முழுந்த பாவங்கள் சர்வசாதாரணமாக மாறிவிட்டது. கண்ணியமானவர்களே, சமகால அறிஞர்கள் சொல்கின்றார்கள், விபச்சாரம் என்று செல்லும் பொழுது நாம் யோசிப்பது ஒன்று, ஆனால் சில மார்க்க அறிஞர்கள் சொல்கின்றார்கள் அந்த தோற்றத்திலும் அது விபச்சாரம்தான். இன்று நாம் சர்வசாதாரணமாக சொல்கின்றார்கள், மொபைல் போன்கள் பாவிக்கிறோம். இந்த மொபைல் போன்ல நன்றாக தெரியும், எனக்கு இந்த பெண்ணோடு பார்க்கவும் முடியாது, அவளோடு பேசவும் முடியாது என்றிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு பெண் எனக்கு மெசேஜ் அனுப்புகிறாள். நான் அதற்கு தெரிந்தும் ரிப்ளை பண்ணுகின்றேன் என்றால், நான் அதற்கு பதில் கொடுக்கின்றேன் என்றால் சொல்கின்றார்கள், இதுவும் விபச்சாரத்தில் ஒரு பகுதியில் கணக்கெடுக்கப்படும். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் ஐனானி தஸ்னியான், ஒரு மனிதனுடைய இரண்டு கண்களும் விபச்சாரம் செய்கிறது. ஜினாஹுமா அல் பர் அல் நதுர், அதனுடைய விபச்சாரம் எது தெரியுமா? மானக்கேடான செயல்களை பார்ப்பது. அல் உதுனானி தஸ்னியான், ஒரு மனிதனுடைய இரண்டு காதுகளும் விபச்சாரம் செய்கிறது. ஜினாஹுமா அல் இஸ்திமா, அந்த மனிதனுடைய அது காதுடைய விபச்சாரம், மானக்கேடான செயல்களை, பாவமான காரியங்களை கேட்பது, செவியுறுவது. அல் யதானி தஸ்னியான், ஒரு மனிதனுடைய இரண்டு கைகளும் விபச்சாரம் செய்கிறது. ஜினாஹுமா அல் பத்ஷ், அந்த கைகளுடைய விபச்சாரம் எது தெரியுமா? தொடுவது, டச் பண்ணுவது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அர்-ரிஜ்லானி தஸ்னியான், ஒரு மனிதனுடைய இரண்டு கால்களும் விபச்சாரம் செய்கிறது. ஜிமாஹுமா அல் மஷ், அதனுடைய விபச்சாரம் எது தெரியுமா? மானக்கேடான செயலுக்கு நடந்து செல்வது, விபச்சாரத்துக்காக வேண்டி நடந்து செல்வது, பாவமான ஒரு காரியத்துக்காக வேண்டி நடந்து செல்வது. கண்ணியமான சகோதரர்களே, கடைசியாக சொன்னார்கள், வல் ஃபர்ஜு யுசத்திகு அவ் யுகத்திப், இவனுடைய அஃபம் ஒன்று இதனை உண்மைப்படுத்தும் அல்லது பொய்ப்படுத்தும். கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நண்பர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, அன்பான பெற்றோர்களே, நாம் இருக்கக்கூடிய காலம் மிகவும் பயங்கரமான ஒரு காலம்.
இன்று சர்வசாதாரணமாக பெண்கள் இந்த வாட்ஸ்அப், இந்த இணையதளங்களின் மூலமாக எங்களோடு தொடர்பில் இருக்கிறார்கள் என்றால், இந்த அனைத்து பாவங்களையும் சர்வசாதாரணமாக ஒரு நாற்பத்தி ஒன்பது ரூபாய் காடை போட்டு தன்னுடைய அறையில இருந்து ரூம மூடிக்கொண்டு அசையாமல் ஃபேனுக்கு கீழால் ஏசியில் இருந்து இந்த பாவத்தை சர்வசாதாரணமாக யாரும் தெரியாமல் செய்துவிடலாம். காலம் அந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது. இதற்குண்டான வழியை போட்டு கொடுத்தவர்கள் அன்பான பெற்றோர்களே நாம். இதற்கு நிச்சயமாக அல்லாஹ்விடம் நாம் கேட்கப்பட போகிறோம். நிச்சயமாக குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயதிஹி, உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், அந்த பொறுப்பை பற்றி நிச்சயமாக கேட்கப்படுவீர்கள். பெற்றோர்களுக்கு நன்றாக தெரியும், இந்த வாட்ஸ்அப்பின் மூலமாக, இந்த இமோவின் மூலமாக, இந்த ஃபேஸ்புக்கின் மூலமாக எத்தனையோ பேர் எங்களுடைய வீட்டுக்கு வந்து செல்கின்றார்கள், இணையதளத்தின் மூலமாக வந்து செல்கின்றார்கள் என்று பெற்றோர்களுக்கு நன்றாக தெரிந்தும் நாம் இதனை வாங்கி கொடுத்திருக்கிறோம் என்றால், புதிய புதிய மாடல்களை வாங்கி கொடுக்கிறோம் என்றால், அந்த பாவத்தில் நாமும் கூட்டு சேர்ந்தவர்கள்.